இது தீபாவளி அன்னைக்கு சாயங்காலம் எடுத்த மினி விளாக்கு. தீபாவளி முடிஞ்சு ஒரு வாரம் ஆகி போச்சு. இருந்தாலும் லேட்டான அப்டேட்டு தான். இன்றைக்கி தான் டைம் கிடச்சதுனால வாய்ஸ் ஓவர் கொடுத்து உங்கள் கூட இந்த மினி விளாக்கை ஷேர் பண்ணிக்கிறேன். தீபாவளி அன்னைக்கு சாயங்காலம் புது ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு வெடி வெடிக்க தயாராயாச்சு. மழை வேறு அதிகமாக வந்துகிட்டே இருந்துச்சா, வெடி வெடிக்கிற இன்ட்ரெஸ்ட்டே இல்லை. இருந்தாலும் சரி தீபாவளி அன்னைக்கு புது ட்ரெஸ் போடலாம், சாமி குத்தமாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு புது ட்ரெஸ்ஸை போட்டுட்டு ரெண்டு வெடியை வெடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்க சாமிக்கு எப்போதும் போல் சாயங்காலம் விளக்கு பொருத்தி சாமியை கும்பிட்டுட்டு வெடி வெடிக்க கிளம்பியாச்சு. இந்த மழை வந்து தீபாவளி அன்னைக்கு நச நசன்னு பெஞ்சிட்டே இருந்ததுனால வெடி வெடிக்கிற இன்ட்ரெஸ்ட்டே போயிருச்சு. அப்பப்போ கொஞ்சம் பலத்த மழையாக வருது, அப்புறம் லைட் லைட்டாக பெஞ்சிட்டே இருக்குதா, வெடியும் கொஞ்சம் நமத்து போன மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த தீபாவளி அன்னைக்கு புஸ்வானமெல்லாம் அணுகுண்டு மாதிரி வெடிக்குதுங்க. எல்லா வெடியும் உல்ட்டா புல்ட்டா வெடிச்சிட்டு கிடந்துச்சு. உங்களுக்கு இந்த அனுபவம் இருக்குதான்னு சொல்லுங்கள். எப்படியோ ஒரு வழியாக சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சு, சாமி இந்த மழையை கொஞ்சம் நிப்பாட்டி வைங்க, நாங்கள் வெடியை போட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்டு கிளம்பியாச்சு. அப்புறம் தீபாவளி உங்களுக்கு எப்படி போச்சு, தீபாவளி அன்னைக்கு நீங்கள்லாம் பட்டாசுலாம் நல்லா வெடித்து கொண்டாடினீங்களா அப்படின்னு சொல்லுங்கள். அப்புறம் தீபாவளிக்கு உங்கள் வீட்டில் எவ்வளோ செலவாச்சுன்னு சொல்லுங்கள். ஏன்னா தீபாவளிக்கு இந்த வாட்டி கொஞ்சம் ஓவர் செலவாகி போச்சு எங்கள் வீட்டில், அதான் கேட்குறேன்.